அதிகரித்த இஸ்ரேலிய ராணுவ வன்முறைகள், ஐநா எச்சரிக்கை. இஸ்ரேலை எதிர்க்க நெருப்புடன் விளையாடும் கவுதிகள். இஸ்ரோ நிறுவனமும் அமெரிக்காவின் நாசாவும் இணைந்து உருவாக்கிய உலகின் அதிநவீன செயற்கைக்கோள். பாலஸ்தீனிய பாதுகாப்பு படையின் முதல் லெப்டினன்ட் பலி. வடக்கு காசாவில் இஸ்ரேலிய விமான தாக்குதல், 50 பேர் பலி. இம்ரான்கானின் மருமகன் காசன் கான் நியாசிற்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிப்பு. விமானத்தில் 27 மணி நேரம் பயணித்த சிவப்பு பண்டாக்கள். ஏரியில் விழுந்து பேருந்து விபத்து, பலர் மாயம். மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஐக்கிய நாடுகளின் அலுவலகம் துல்கரை மற்றும் நூர்ஷம்ஸ் அகதிகள் முகாம்களில் பெரிய அளவிலான நடவடிக்கைக்கு மத்தியில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை முழுவதும் இஸ்ரேலிய ராணுவ வன்முறையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை பதிவு செய்துள்ளது. இந்த வார தொடக்கத்தில் அகதிகள் முகாம்களில் 40 மணி நேர ராணுவ சோதனையின் போது 8 பேர் கொல்லப்பட்டனர். அதில் ட்ரோன் தாக்குதல்கள் மற்றும் கவச புல்டோசர்கள், சாலைகள், நீர் நெட்வொர்க்குகள், கழிவுநீர் அமைப்புகள் மற்றும் மின்சார நெட்வொர்க்குகள் போன்ற உள்கட்டமைப்புகளுக்கு பரவலான சேதத்தை ஏற்படுத்தியது. கடந்த 2 வாரங்களில் இஸ்ரேலிய ராணுவத்தால் 10 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் 36 பேர் காயமடைந்துள்ளனர். பாலஸ்தீனிய சமூகங்கள் மீதான இஸ்ரேலிய குடியேற்ற தாக்குதல்களும் அதிகரித்துள்ளன. மரதா கிராமத்தில் ஒரு மசூதி தீக்கிரையாக்கப்பட்டது மற்றும் அதன் சுவர்களில் இனவெறி சித்திரங்கள் வரையப்பட்டன. இது இந்த ஆண்டு ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியேறியவர்களால் தாக்கப்பட்ட மூன்றாவது மசூதியை குறிக்கிறது என்று தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ARK international development குழுவின் ஜேர்மன் ஆய்வாளரான ட்ரைமான் அல் ஹம்தானி கருத்து தெரிவிக்கையில், இஸ்ரேலின் சமீபத்திய தாக்குதல்கள் தலைநகர் சனாவில் உள்ள விமான நிலையத்தை குறிவைத்து ஒரு குறிப்பிடத்தக்க விரிவாக்கத்தை குறிக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை தொடர்வதற்கான அவர்களின் உறுதிமொழியை இரட்டிப்பாக்குவதில் கவுதிகள் நெருப்புடன் விளையாடுவதாகவும், இஸ்ரேலுடன் தொடர்புடைய ஒரு பெரிய மோதலின் நெருக்கடியை சமாளிக்கும் திறன் நாட்டில் இல்லை என்றும், கவுதிகள் இஸ்ரேலை தொடர்ந்து தாக்குவதில் உறுதியாக உள்ளார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பாலஸ்தீனிய அதிகாரத்தின் பாதுகாப்பு படையின் முதல் லெப்டினன்ட் இப்ராஹிம் ஜூமா அல் ஹத்தூமி ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் ஜெனின் அகதிகள் முகாமில் வீரமரணம் அடைந்ததாக வவா செய்தி நிறுவனம் தெரிவிக்கின்றது. மேலும் தெரிய வருகையில், அதிகாரத்தின் பாதுகாப்பு படைகளின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் அன்வர் ரஜப் கருத்து தெரிவிக்கையில், தனது மக்களின் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை பாதுகாக்கும் தனது தேசிய கடமையை செய்தபோது அதிகாரி கொல்லப்பட்டார் என்று தெரிவித்துள்ளார். வடக்கு காசாவில் உள்ள கமால் அத்வான் மருத்துவமனைக்கு அருகிலுள்ள கட்டடத்தின் மீது இஸ்ரேலிய விமான தாக்குதலில் 50 பேர் கொல்லப்பட்டதாக மருத்துவமனையின் பணிப்பாளரும் காசாவின் சுகாதார அமைச்சும் தெரிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில், குறித்த தாக்குதலில் மருத்துவமனையிலிருந்து 5 ஊழியர்களும் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் மருத்துவ ஊழியர்கள் குழந்தை மருத்துவர் அக்மத் சமூர் மற்றும் ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநரான இஸ்டா அபு ஜைதா என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்கள் இருவரும் மருத்துவமனையிலிருந்து தங்கள் வீடுகளுக்கு திரும்ப முயன்றபோது குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டனர் என்று அமைச்சகத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனை தாக்குதலை தொடர்ந்து காயமடைந்தவர்களை மீட்கும் முயற்சியில் சுகாதார தொழில்நுட்ப வல்லுநர் பாரேசல் ஹவுலடாஜியும் கொல்லப்பட்டுள்ளார். மேலும் 2 துணை மருத்துவர்கள் அப்துல் மஜித் அபு அல் ஜஸ் மற்றும் மசர் அல் அஷ்டமி ஆகியோர் மருத்துவமனைக்கு அருகில் கொல்லப்பட்டனர். மேலும் அவர்களின் உடல்கள் இன்னும் தெருவில் உள்ளது என்று அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய முன்னாள் பிரதமரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான மன்மோகன் சிங் உடல்நலக்குறைவால் நேற்று காலமானார். இந்த நிலையில் சமீப காலமாகவே உடல்நலக்குறைவு காரணமாக மன்மோகன் சிங் அரசியலிலிருந்து ஒதுங்கியிருந்தார். 2024ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து உடல்நிலை அடிக்கடி சரியில்லாமல் போனது. ஏப்ரல் 2024 ராஜ்யசபா உறுப்பினர் பதவியிலிருந்து ஓய்வு பெற்றார். இந்த நிலையில் புகழ்பெற்ற பொருளாதார நிபுணரும் அரசியல்வாதியுமான மன்மோகன் சிங்கின் உடல்நிலை மோசமடைந்ததை அடுத்து நேற்று மாலை டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் அவருடைய மறைவுக்கு இந்திய பிரதமர் மோடி, காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி, தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இம்ரான்கானின் மருமகன் காசன் கான் நியாசிற்கு 10 ஆண்டு ஜெயில் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி இம்ரான்கான் ஆதரவாளர்கள் அவரை கைது செய்வதற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அது வன்முறையில் முடிந்தது. இந்த நிலையில் போராட்டக்காரர்கள் ராணுவ வாகனங்கள், ராணுவ கமாண்டர் ஒருவரின் வீடு உள்ளிட்டவற்றை சேதப்படுத்தி வன்முறையில் ஈடுபட்டு குற்றவாளிகள் 100க்கும் மேற்பட்டவர்கள் அடையாளம் காணப்பட்டனர். இது தொடர்பான விசாரணை ராணுவ கோர்ட்டில் நடந்து வந்த நிலையில் குறித்த வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்டு 25 பேருக்கு கடந்த வாரம் சிறை தண்டனை அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் மேலும் 60 குற்றவாளிகளுக்கு நேற்றைய தினம் தண்டனை விவரம் அறிவிக்கப்பட்டது. அதிலே அவர்கள் 2 ஆண்டு முதல் 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை பெற்றனர். இதில் இம்ரான்கானின் மருமகன் கசன் கான் நியாசி முக்கிய குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருந்தார். ராணுவ கமாண்டரின் வீட்டை தாக்கிய குற்றத்திற்காக அவருக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. உலகின் அதிநவீன மற்றும் விலை உயர்ந்த செயற்கைக்கோளாக நிசாரை இஸ்ரோ நிறுவனமும் அமெரிக்காவின் நாசாவும் இணைந்து உருவாக்கியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் இந்தியாவின் இஸ்ரோ நிறுவனமும் அமெரிக்காவின் நாசாவும் இணைந்து புதிய கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்ளும் நிசார் செயற்கைக்கோளை உருவாக்க முடிவு செய்தது. இந்த நிலையில் உலகின் அதிநவீன மற்றும் விலை உயர்ந்த செயற்கைக்கோளாக நிசார் உருவாகியுள்ளது. 8.8 டன் எடை கொண்ட இந்த செயற்கைக்கோள் நிலம் மற்றும் பனியால் மூடப்பட்ட மேற்பரப்புகளின் இயக்கத்தை ஒவ்வொரு 12 நாட்களும் அளவிடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுச்சூழலில் நிலவும் மாற்றங்கள் குறித்து ஆராயும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனை இந்த ஆண்டு விண்ணிலேவு முயற்சிகள் நடைபெற்று வந்த நிலையில் தொழில்நுட்ப பிரச்சினைகள் காரணமாக திகதி ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் நிசார் செயற்கைக்கோள் அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்தில் விண்ணில் ஏவப்படும் என்று இஸ்ரோ தெரிவித்துள்ளது.
நெதர்லாந்து நாட்டிலிருந்து அரிய வகை சிவப்பு பாண்டா கரடிகள் மேற்கு வங்கத்தின் டார்ஜிலிங் வன உயிரியல் பூங்காவிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இவை கிழக்கு கிமாசல மலையிலிருந்து தென்மேற்கு சீனா வரையிலான பகுதியை பூர்வீகமாக கொண்டவை. இந்த நிலையில் இந்தியாவில் கடந்த 10 ஆண்டுகளாக சிவப்பு பாண்டாக்கள் கொண்டுவரப்படாமல் இருந்தன. இந்த நிலையில் டார்ஜிலிங் பூங்காவில் சிவப்பு பாண்டாக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இங்கு ஏற்கனவே 19 சிவப்பு பாண்டாக்கள் உள்ளன. இவற்றில் 2 குட்டிகளாகும். மத்திய மாநில அரசுகளின் பல ஆண்டுகால தொடர் முயற்சிகளால் நெதர்லாந்திலிருந்து சிவப்பு பாண்டா வருகை சாத்தியமாகியது. இந்த பாண்டாக்கள் விமானத்தில் 27 மணி நேரம் பயணித்துள்ளன. கொல்கத்தா விமான நிலையத்திலிருந்து குளிர்சாதன வசதியுள்ள சிறப்பு வாகனத்தில் டார்ஜிலிங்குக்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் அவற்றிற்கு விஷால் கோஷி என பெயரிடப்பட்டுள்ளன. நோர்வேயில் கடும் பனிப்பொழிவு உள்ள நிலையில் பயணிகள் பேருந்து ஒன்று ஏரிக்குள் விழுந்து விபத்துக்கு உள்ளாகியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் தெரிய வருகையில் குறித்த பேருந்து அசவட் நெட் என்ற ஏரியில் விழுந்து விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. நோர்வேயின் வடபகுதியில் 70க்கும் அதிகமானவர்களுடன் பயணித்துக் கொண்டிருந்த பேருந்து ஏரியொன்றில் விழுந்து விபத்துக்கு உள்ளானதில் பலர் உயிரிழந்திருக்கலாம் என்று அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. நோர்வேயின் கெட்சலில் உள்ள E10 வீதியை நோக்கி பயணித்த பேருந்தே இவ்வாறு விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. விபத்துக்குள்ளான பேருந்தின் சில பகுதிகள் ஏரிக்குள் மூழ்கியுள்ளதாக கூறப்படும் நிலையில் மீட்புப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு ஆப்பிரிக்க நாடான மொசாம்பிக்கில் உள்ள சிறையில் ஏற்பட்ட கலவரத்தில் 33 பேர் உயிரிழந்த நிலையில் 1534 கைதிகள் தப்பியோடியுள்ளனர். இதுகுறித்து அந்த நாட்டின் தலைமை காவல் அதிகாரி பெர்னாட்டியோ டிராபில் கருத்து தெரிவிக்கையில், தேர்தல் முடிவுகளை எதிர்த்து நடைபெற்று வரும் ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக தலைநகர் மவுடோவில் உள்ள சிறைச்சாலைக்கு அருகில் ஏராளமானவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனை பயன்படுத்தி அந்த சிறையில் இருந்தவர்களும் அங்கிருந்து வெளியேறுவதற்காக கலவரத்தில் ஈடுபட்டனர். இதில் 33 பேர் உயிரிழந்த நிலையில் 15 பேர் காயமடைந்தனர். அப்போது சிறையிலிருந்து 1534 கைதிகள் தப்பியோடியுள்ளனர். இருந்தாலும் அவர்களில் சுமார் 150 பேரை போலீசார் மீண்டும் கைது செய்துள்ளனர். மவுடோ சிறைச்சாலையில் கலவரம் நடைபெற்ற போதே நாட்டின் வேறு இரு சிறைகளிலும் அதேபோல வன்முறையில் ஈடுபட்டு சிறையிலிருந்து வெளியேற கைதிகள் முயற்சி செய்துள்ளனர். ஏற்கனவே நாடு முழுவதும் அரசியல் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்ற நிலையில் 1000க்கும் மேற்பட்ட கைதிகள் தப்பி சென்றுள்ளதால் நாட்டில் குற்ற செயல்கள் வெகுவாக அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுகிறது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.